உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்காரு குரு. தாராளமாக நீங்கள் கட்டலாம். அந்த முயற்சிகளெல்லாம் எடுத்தீங்கன்னா, கட்ட தொடங்கிட்டீங்கன்னா நடந்துடும். இப்போ உங்களை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த நேரத்தை விடாதீங்க, தாராளமாக ஆரம்பிங்க. குழந்தை பாக்கியம் உண்டாக நீங்கள் கணவர் வந்து ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி போட்டு வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஐஸ்வர்யா என்ன செய்யணும்? தினம் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். கணவனும் மனைவியும் இரவு படுக்க போகும்போது செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். அதோட உங்கள் பெட்ரூம் வந்து தென்மேற்கு திசையில் இருக்கான்னு பாருங்கள். வாஸ்துப்படி தென்மேற்கு திசையில் இருந்தால் ஐந்து வருடங்களுக்குள்ள குழந்தை கிடைக்கும். ஐந்து வருடங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கும் கூட குழந்தை கிடைக்கும். அதோட நீங்கள் பைரவரை தேய்பிர அஷ்டமி தோறும் செவ்வரளி சாத்தி வழிபடுங்க. சலிக்காமல் செய்யணும். அதான் நாலு அஷ்டமி போயிட்டேனே அன்னு சலிக்கக்கூடாது. தவறாமல் போய் தேய்பிர அஷ்டமியா இன்னும் ஓடணும். பைரவரை தேடி மனமுருகி வேண்டணும். செவ்வரளி சாத்தி கும்பிடணும். எட்டு எள் தீபம் போடணும். பைரவர் வந்து நாகதோஷத்தையும் தீர்ப்பார். ஏன்னா அவர் உடம்பு பூரா நாகம் இருக்கு. ஐஸ்வர்யாவுக்கு போதுமா? செய்வீங்களா? ஆ சிங்வங் நமசிவாய நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கடனெல்லாம் காணாமல் போகும். கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த மந்திரத்தை ஜெபிங்க. வீட்டில் உங்கள் பூஜை செல்ஃபு முன்னால் உட்காந்து ஜெபிங்க. படுக்கையில் படுத்துக்கிட்டு ஜெபிங்க. நின்றும் கிடந்தும் உன்னை வணங்குவேன்காரு ஆழ்வார்கள் நாயன்மார்கள். நீங்கள் படுத்துக்கிட்டே கூட மந்திரம் சொல்லலாம். காலையில் எழும்பும்போது மந்திரம் சொல்லலாம். Any time you can worship God. Very good Selvakannan.
சுசி ஜூ கங்காக்கு நான் சொன்னேன்ல, தடைகள் விலக நீங்கள் துர்கா கோயிலுக்கு போங்கன்னு சொன்னேன்ல. ஆ, எங்கே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க? சிம்மம் மகம் கிடைக்குமே, ஆண் குழந்தை கிடைக்கும். கோயிலுக்கு மணி வாங்கி கட்டுங்க. உங்களுக்கு எந்த கோயில் மேலே ரொம்ப ஆ ரைட் ரைட் எந்த கோயில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கோ அந்த கோயிலுக்கு ஒரு ஒரு அடி உயரத்தில் மணி வாங்கி கட்டுங்க. இல்லை கையில் அடிக்கிற மணி கிடைச்சாலும் அந்த மணி வாங்கி அர்ச்சகர்களுக்கு கோயிலில் தானம் பண்ணுங்க. ஆண் குழந்தை கிடைக்கும். அது சிம்ம ராசி சூரியன் வீடு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேண்டிக்கோங்க உங்கள் குலதெய்வத்தை. உங்களுக்கு எந்த சாமி ரொம்ப பிரியமோ, முக்கால் அடி உயரம் ஒரு அடி உயரம் மணி வாங்கி கோயிலுக்கு கட்டலாம். இல்லை ஒரு ஜான் உயரம் பாத்திர கடையில் பார்த்தீங்கன்னா மணி கிடைக்கும். அந்த மணியை வாங்கி கட்டுதேன், எனக்கு ஆண் குழந்தை கொடு வேண்டுங்க, கிடைக்கும். ரைட்டுப்பா. இந்த உளுந்தங்கஞ்சி நீங்கள் வாரத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வச்சு குடிங்க. என்ன செய்யணும், உளுந்தை தோலோட மிக்சியில் அடித்து வெந்தயமும் போடணும், ஒரு ஸ்பூன் வெந்தயம் நான் அடித்து வேக வைக்கணும். வேக வச்சுட்டு கருப்பட்டியை தட்டி பாகு காய்ச்சி வடிகட்டி இந்த கஞ்சியில் கலந்துட்டு வளரும் குழந்தைகளுக்கு கொடுங்க. Iron deficiency.